நாங்கள் போட்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.
நான் பைத்தியம்.
நானும் பைத்தியம்.
சரி, நானும் பைத்தியம் தான்.
ஏய், நீயும் பைத்தியம் எனக்கு தெரியும்.
ஆள் சொன்னார், என் நாய்க்குட்டி ஒன்று காணாம போச்சுங்க அப்படின்னு. பேப்பர்ல விளம்பரம் கொடுக்க வேண்டியானா? என் நாய்க்கு படிக்க தெரியாதுல்ல, நீ விளம்பரத்தை கொடுத்து என்ன செய்ய?
பூங்காத்து திரும்பும்மா, ஏன் பாட்டு விரும்பும்மா.
இராசாவே வருத்தமா.
எப்பல நீதான் என் பாட்டுக்கு எச பாட்டு பாட்டியா?
ஆமா, இவரே தனியா உட்கார்ந்து கம்போஸ் பண்ண பாட்டுக்கு நாங்க எச பாட்டு பாடுறோம். யார் யா நீ?
நான் தான் முதல் மரியாதை சிவாஜி.
ம்?
ஆமா.
ஆமா, என்ன விஷயமா வந்தீங்க?
இன்னும் இன்னும் கொஞ்சம் க்ளோஸா வாங்க. ஆ, ஸ்மைல் ஸ்மைல் பண்ணுங்க. ஆ, தோள் மேல கை போடுங்க.
எங்க அப்பா பேர்லாம் அந்த காலத்திலேயே பத்திரிகையில வந்திருக்குடா. ஆச்சரியமா இருக்குடா. எந்த பத்திரிகையில? அவர் கல்யாண பத்திரிகையில தான்.
நாங்கள் போட்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.